எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
தமிழர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். கௌரவ ரணில் விக்ரமசிங்கா அவர்கள்தான் அவர் சொல்கின்றார், அவர் ஒன்றும் எல்போர்ட் எல்போர்ட் அரசியல்வாதி அல்ல என்பது போல் சொல்கின்றார். ஜனாதிபதி தேர்தலை, அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க ஒருவர் தான் அனுபவமுள்ள ஒரு ஜனாதிபதி என்று அவர் சொல்லாமல் சொல்கின்றார். அதற்காகத்தான். ஆனால் இங்கு வரும் அத்தனை பேரும், அத்தனை அரசியல்வாதிகளும் எங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒன்றை செய்வோம் என்பது பற்றியும் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். இன்றல்ல நேற்றல்ல, எழுபத்தி நான்கு வருடங்களாக சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். தமிழர்களுக்கு என்னத்தை கொடுக்க போகின்றார்கள், என்ன உரிமையை கொடுக்க போகின்றார்கள், எந்த அதிகாரங்களை பகிரப் போகின்றார்கள் என்றதெல்லாம் தெளிவாக இருந்தால்தான் அவர்களுக்கு தங்களுடைய வாக்குகளை பிரயோகிக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தமிழர்கள் வந்துவிட்டார்கள் என்பதை எல்லோருக்கும் எல்லோரும் எல்லோராலும் அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது.